கடந்த வியாழக்கிழமை ஆகஸ்ட் 29, 2025 Reliance Industries-ன் 48-வது AGM ஆண்டு பொதுக்கூட்டத்தில் mukesh ambani முக்கிய அறிவிப்புகள் செய்தார். புதிய முயற்சிகள் மூலம் Reliance Industries நிறுவனத்தின் மதிப்பை உயர்த்தவும் வணிகங்களை விரிவுபடுத்தவும் நடவடிக்கைகள் எடுக்கப்படுகின்றன. உலக அரசியல் பதற்றங்கள் அதிகரித்து வரும் நிலையில் இந்திய தொழில்துறைகள் அனைவரும் ஒன்றிணைந்து வலுவான Balwaan Bharat உருவாக்க வேண்டும் என்றும் அவர் அழைப்பு விடுத்தார். அவர் கூறியதாவது: jio IPO. jio தனது IPO Initial Public Offering தாக்கல் செய்வதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் செய்து வருகிறது என்பதை பெருமையுடன் அறிவிக்கிறேன். தேவையான அனைத்து அனுமதிகளை பெற்ற பின் 2026-ம் ஆண்டின் முதல் பாதியிலேயே ஜியோவை பங்குச் சந்தையில் கொண்டு வருவது எங்கள் இலக்கு என அறிவித்தார். அதில் முதலாவது, ஜியோவிற்கு தற்போது 50 கோடிக்கு மேற்பட்ட சந்தாதாரர்கள் உள்ளனர். இரண்டாவது, FY25-இல் நிறுவனத்தின் வருமானம் ரூபாய் 1.28 லட்சம் கோடியாக இருந்தது. இதனால் ஜியோவின் IPO இந்தியாவின் மிகப்பெரிய IPO-களில் ஒன்றாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் மூலம் முதலீட்டாளர்கள் நாட்டின் முன்னணி தொலைத்தொடர்பு நிறுவனத்தில் பங்கு பெறும் வாய்ப்பு பெறுவர். Reliance intelligence. மேலும் reliance intelligence என்ற புதிய பிரிவை அறிவித்தார். இது முழுமையாக reliance உடையதாக இருக்கும். மேலும் AI எனப்படும் செயற்கை நுண்ணறிவை மையமாக கொண்டு செயல்படும். ஜாம்நகரில் கிகாவாட் அளவிலான AI-க்கு தயாரான டேட்டா சென்டர்கள் அமைக்கப்படும். கல்வி, சுகாதாரம், விவசாயம் போன்ற துறைகளில் AI சேவைகள் வழங்கப்படும். டாப் குளோபல் டேலண்ட் எனப்படும் உலகின் முன்னணி திறமையாளர்கள் ஈர்க்கும் திட்டமும் உள்ளது. கூகுள் மற்றும் மெட்டா ஆகிய நிறுவனங்களுடன் பார்ட்னர்ஷிப் இந்த AI கனவுகளுக்கு ஆதரவு தரும். உலகின் எதிர்காலத்தை மாற்றும் மூன்று பெரிய விஷயங்கள் ஒன்றாக இணைந்து வருகின்றன. அதில் முதலாவதாக கிளீன் எனர்ஜி, சுத்தமான எரிசக்தி. இது காலநிலை மாற்ற பிரச்சினையை சமாளிக்க உதவுகிறது. இரண்டாவதாக ஜெனோமிக்ஸ். இது நல்ல உடல் நலம், நீண்ட ஆயுள், பல நோய்களுக்கு தீர்வுகளை தருகிறது. மூன்றாவதாக AI மற்றும் டீப் டெக், செயற்கை நுண்ணறிவு. இவை உற்பத்தி திறன், செயல்திறன் மற்றும் மனிதர்களின் திறமைகளை அதிகரித்துள்ளன. கன்சியூமர் மார்க்கெட், நுகர்வோர் வணிகங்களில் Reliance Consumer Products Limited direct subsidiary, அதாவது நேரடி துணை நிறுவனமாக மறுசீரமைக்கப்படும். இதனால் கம்பா கோலா, இண்டிபெண்டன்ஸ் போன்ற விரைவாக வளர்ந்து வரும் பிராண்டுகள் அதிக திறனுடன் செயல்பட முடியும். FY25-இல் இந்த நிறுவனம் ஏற்கனவே 11,500 கோடி வருமானம் ஈட்டியுள்ளது. அடுத்த 5 ஆண்டுகளில் ரூபாய் 1 லட்சம் கோடி வருமானத்தை அடைவதே இதன் நோக்கமாக திட்டமிடப்பட்டுள்ளது. இதை அம்பானி reliance நிறுவனத்துக்கு வேல்யூ கிரியேட்டிங் இன்ஜின் என குறிப்பிடுகிறார். எதிர்காலத்தில் இது ரீட்டைல் வணிகத்தில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் என அவர் நம்புகிறார்.
Solar project. Gujarat மாநிலத்தின் கட்ச் பகுதியில் reliance உலகின் மிகப்பெரிய சோலார் சூரிய திட்டங்களை உருவாக்கி வருகிறது. இந்த திட்டம் சுமார் 5,50,000 ஏக்கர் வறண்ட நிலத்தில் அமைக்கப்படுகிறது. இது சிங்கப்பூரின் அளவை விட மும்மடங்கு பெரியது. அடுத்த 10 ஆண்டுகளில் இந்தியாவின் மொத்த மின்சார தேவையில் 10% வரை இந்த ஒரே இடத்திலிருந்து கிடைக்கக்கூடும் என்று அம்பானி தனது உரையில் கூறினார். கூட்டத்தின் நிறைவில் அம்பானி தனது 48 ஆண்டு reliance பயணத்தையும் அந்த காலத்தில் இந்தியாவின் பொருளாதார மாற்றத்தையும் நினைவுபடுத்தினார். இந்தியாவை வலுவான நாடாக உருவாக்கும் முயற்சியில் reliance எப்போதும் பங்கு வகிக்கிறது. ஆனால் இப்போது சவால்கள் மிகப்பெரிய அளவில் உள்ளன. ஆகையால் அனைத்து இந்திய நிறுவனங்களும் ஒரே குடும்பமாக இணைந்து ஒற்றுமையுடனும் பரஸ்பர ஆதரவுடனும் செயல்பட வேண்டும் என அவர் அழைப்பு விடுத்தார்.